இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செழியன் இனியாவை பார்த்து இந்த கல்யாணத்தால் உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்கிறார். மேலும் ஜெனியா பார்த்து வா வீட்டை போகலாம்னு சொல்கிறார். அதை கேட்ட இனியா வந்து நீங்கள் போக வேணாம், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அதற்கு வந்து ஜெனி, உன்னை எங்கேயுமே தனியாக விட்டுட்டு போகலை, நீ வாழ போகிற வீட்டை தான் வந்து விட்டுட்டு போகிறோம்னு சொல்கிறார். இதனை அடுத்து செழியன் எப்போ உன்னை பார்க்கணும் என்று தோணினாலும் வந்துருவோம் என்று சொல்கிறார். நிதிஷ் இனியா அழுறதை பார்த்து நான் பார்த்துக்கிறேன் என்று செழியனிடம் வந்து சொல்கிறார். அதை தொடர்ந்து சுதாகர் இனியா இனிமேல் வந்து நம்ம வீட்டு பொண்ணு என்றார். மேலும் வந்து சொந்த பொண்ணு மாதிரி நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்கிறார். இதனை அடுத்து செல்வி ஆகாச வந்து கோச்சிங் கிளாஸ்ல வந்து போய் படிக்க சொல்கிறார். அதற்கு வந்து ஆகாஷ் அதெல்லாம் வந்து ஒன்றும் தேவையில்லை, நான் வீட்டில் இருந்தே படிக்கிறேன் என்றார். அதற்கு பிறகு அதை கேட்ட செல்வி வந்து அங்கே படித்து வந்து நிறைய பேருக்கு வந்து கவர்மெண்ட் வேலை வந்து கிடைச்சிருக்கு, அதுதான் உன்னையும் அங்கே படிக்க சொல்கிறேன்னு சொல்கிறார். மேலும் வேலைக்காரி மகன் என்று குத்தி காட்டின எல்லாருக்குமே நீ வந்து கலெக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்கிறார். மறுநாள் சுதாகர் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து பாக்கியாவை பார்த்து அதுதான் கல்யாணம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் வந்து இனியும் ஏன் சார் என்று கூப்பிடுறீங்க என்று கேட்கிறார். மேலும் வந்து பத்திரத்தை படிச்சு பார்க்குறீங்களா என்று கேட்கிறார். அந்த பத்திரத்தை பார்த்த பாக்கியா இது ரொம்பவே தப்பா இருக்கு என்று சொல்கிறார். இதனை அடுத்து சுதாகர் இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து இனியாவுக்கு கிஃப்டா கொடுத்துட்டீங்க என்றதுடன் வந்து இனிமேல் உங்களுக்கும் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை என்று சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.